வணக்கம் நண்பர்களே, என் கையில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ. அதாவது ஆவாரை பூத்திருக்க சாவார் உண்டோ அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவாரம் பூவில் ஒரு மனிதனோட சுண்டு விரலில் இருந்து உச்சந்தலை வரைக்கும் தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் ராஜ உறுப்புகளை பாதுகாக்கக்கூடிய தன்மையும் இந்த பூவில் இருக்குது. இதில் ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்னு இருக்குது. இலை, பூ, வேறு, காய், பட்டை அப்படின்னு. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த ஆவாரை பஞ்சாங்கம். இந்த பூவில் வந்து டீ வச்சு குடிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கைப்பிடி அளவுக்கு பூவை போட்டு கொஞ்சம் பனை வெல்லம் அல்லது நாட்டு சக்கரை போட்டு டீ வச்சு குடித்தோம் அப்படின்னா உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் மேனி ரொம்ப பொலிவாக இருக்கணும், தக தகன தங்க மாதிரி மின்னணும் அப்படின்னா இந்த ஆவாரம் பூவில் நீங்கள் டீ வச்சு கொடுங்க. மேனி எழில் பொழிலாகும், சருமம் மிருதுவாகும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமான இந்த ஆவாரம் பூ உங்களுக்கு எல்லா வகையான இடத்துலையும் வேலியோரங்களில் கிடைக்குது. கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் ஆவாரம் பூ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கிடைக்குது. இதை பயன்படுத்தி எல்லோரும் பலன் பெறுங்கள். நன்றி.